சுவாமி சமஸ்தவராத ரட்சகனே, நெய்யபிஷேக பிரியனே, நெய்யபிஷேக பிரியனே, எங்கள் குல தெய்வமே, ஏழை பங்காளனே, தாயுமானவரே, எமக்கு தந்தையுமானவரே, எனது நண்பனுமானவரே, உயிருமானவரே, சுவாமியே. கன்னி மூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முத தேதி மாலையிட்டோம். கார்த்திகை முத தேதி மாலை. கன்னி மூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முத தேதி மாலையிட்டோம். கார்த்திகை முத தேதி மாலை. சுவாமி ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்க 6 வாரம் தானே நோன்பும் இருந்தோம். ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்க 6 வாரம் தானே நோன்பு இருந்தோம். நாங்க 6 வாரம் தானே நோன்பு இருந்தோம். 6 வாரம் தானே நோன்பு இருந்தோம். எங்க குருசுவாமி துணை கொண்டு அவர் பாதம் நம்பிக்கிட்டு இருமுடிய சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா. குருசாமி சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா. நாங்க இருமுடிய சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா. இருமுடிய சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா. சுவாமி அறுபடை வீடு சென்று கந்தனைய வேண்டிக்கிட்டு, அறுபடை வீடு சென்று கந்தனைய வேண்டிக்கிட்டு யாத்திரையாய் நடந்து வந்தோம் ஐயா. நாங்க யாத்திரையாய் நடந்து வந்தோம் ஐயா. நாங்க யாத்திரையாய் நடந்து வந்தோம் ஐயா. நாங்க யாத்திரையாய் நடந்து வந்தோம் ஐயா. கன்னி மூல கணபதியை வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முத தேதி மாலையிட்டோம். கார்த்திகை முத தேதி மாலையிட்டோம். ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்க 6 வாரம் தானே நோன்பு இருந்தோம். ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்க 6 வாரம் தானே நோன்பு இருந்தோம். குருவாயூர் கோவில் முதல் கன்னியாகுமரி வரை தரிசனமே செய்துகிட்டு வந்தோம் ஐயா. குருவாயூர் கோவில் முதல் கன்னியாகுமரி வரை, குருவாயூர் கோவில் முதல் கன்னியாகுமரி ஐயா. குருவாயூர் கோவில் முதல் கன்னியாகுமரி வரை தரிசனமே செய்துகிட்டு வந்தோம் ஐயா. நாங்க தரிசனமே செய்துகிட்டு வந்தோம் ஐயா. எருமேலி பேட்டை துள்ளி வாபரைய வேண்டிக்கிட்டு, எருமேலி பேட்டை துள்ளி வாபரைய வேண்டிக்கிட்டு பேரூர் கோட்டில் பொறி போட்டு வந்தோம் ஐயா. நாங்க பேரு போட்டு பொறி போட்டு வந்தோம். சாமி கன்னி மூல கணபதி கார்த்திகை தேவி மாலையிட்டோம். ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்க 6 வாரம் தானே நோன்பும் இருந்தோம்.
ஐயா ஓம் சாமி ஓம் சாமி ஓம் சாமி. ஓம் சாமி ஓம் சாமி ஓம் சாமி ஓம் சாமி ஓம் சாமி ஓம் சாமி ஓம் சாமி. ஐயப்போ சாமியே ஐயப்பா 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 சாமி ஐயப்பா சாமி ஐயப்பா ஐயப்பா ஓம் சுவாமி. காலை கட்டி அஞ்சல் வந்து அழுத மலை ஏறிக்கிட்டு கரிமலையின் உச்சியிலே வந்தோம் ஐயா.
கரிமலையின் உச்சியிலே வந்தோம் ஐயா.
காலை கட்டி அஞ்சல் வந்து அழுத மலை ஏறிக்கிட்டு கரிமலையின் உச்சியிலே வந்தோம் ஐயா.
கரிமலையின் உச்சியிலே வந்தோம் ஐயா.
பம்பையில குளிச்சு புட்டு பவங்களை தெளிச்சு புட்டு, பம்பையில குளிச்சு புட்டு பாவங்களை தெளிச்சு புட்டு நீலிமலை ஏறிக்கிட்டு வந்தோம் ஐயா.
நாங்க நீலிமலை ஏறிக்கிட்டு வந்தோம் ஐயா.
நாங்க நீலிமலை ஏறிக்கிட்டு வந்தோம்
நாங்க நீலிமலை ஏறிக்கிட்டு வந்தோம் ஐயா.
சுவாமி கன்னி மூல கணபதியை வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முத தேதி மாலையிட்டோம்.
கார்த்திகை மத தேவி மாலையிட்டோம்.
ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்க 6 வாரம் தானே நோம்பும் இருந்தோம்.
ஐயப்பா தானே நோம்பு இருந்தோம்.
6 வாரம் தானே நோம்பும் இருந்தோம்.
6 வாரம் தானே நோம்பு இருந்தோம்.
18ஆம் படி தாண்டி பகவானே உன்னை வேண்டி கற்பூர ஜோதிடனை கண்டோமையா.
கற்பூர ஜோதிடனை கண்டோமையா.
18ஆம் படி தாண்டி பகவானே உன்னை வேண்டி கற்பூர ஜோதிடனை கண்டோமையா.
ஜோதிடனை கண்டோமையா.
மகர ஜோதியை கண்டு மனமாற சரணம் போட்டு, மகர ஜோதியை கண்டு மனமாற சரணம் போட்டு, மணிகண்டா உன்மகிமை அறிந்தோம் ஐயா.
மணிகண்டா உன்மகிமை அறிந்தோம் ஐயா.
மணிகண்டா உன்மகிமை அறிந்தோம் ஐயா.
மணிகண்டா உன்மகிமை அறிந்தோம் ஐயா.
சுவாமியே சரணோ ஐயப்பா சரணோ, சுவாமியே சரணோ சரணோ
ஐயா. சுவாமியே சரணோ ஐயப்பா சரணோ, சுவாமியே சரணோ சரணம் ஐயா.
சுவாமியே சரணோ ஐயப்பா சரணோ, சுவாமியே சரணோ சரணோ ஐயா.
சுவாமியே சரணோ ஐயப்பா சரணோ, சுவாமியே சரணோ சரணம் ஐயா.
சுவாமியே சரணோ ஐயப்பா சரணோ, சுவாமியே சரணோ ஐயப்பா சரணோ, சரணோ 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 ஐயா. சரணோ
சரணோ சரணம் ஐயா.
சுவாமியே ஐயப்போ சுவாமியே சுவாமியே சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா. சொல்லுங்க
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சுவாமி சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா.
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
எங்கே மணக்குது எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது. இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது, இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது. சொல்லுங்க
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. சந்தனம் எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
ஆண்டவனின் சந்நிதியில் அருள் மணக்குது.
ஆண்டவனின் சன்னதியில் அருள் மணக்குது.
ஐயப்பமார்கள் உள்ளத்திலே அன்பு மணக்குது. ஐயப்பமார்கள் உள்ளத்திலே அன்பு மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பள்ளிக்கட்டை சுமந்துக்கிட்டா பக்தி பிறக்குது.
பள்ளிக்கட்டை சுமந்துக்கிட்டா பக்தி பிறக்குது.
அந்த பனிமலையில் நடந்திடவே சக்தி பிறக்குது.
அந்த பனிமலையில் நடந்திடவே சக்தி பிறக்குது.
பகவான பார்த்து புட்டா பாவம் பறக்குது.
பகவான பார்த்து புட்டா பாவம் பறக்குது.
18ஆம் படிதொட்டா வாழ்வு இனிக்குது. 18ஆம் படிதொட்டா வாழ்வு இனிக்குது. சொல்லுங்க.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
சுவாமி திந்தகத்தோ
திந்தகத்தோம்
தோ,
திந்தகத்தோம்
சுவாமி திந்தகத்தோ
திந்தகத்தோம்
ஐயப்ப திந்தகத்தோ
சாமி திந்தகத்தோம்.
பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது.
பேட்டை துள்ளி ஆடும்போது மனமும் துள்ளுது.
ஐயன் பேரழகை காண மனம் ஆசை கொள்ளுது. ஐயன்
பேரழகை காண மனம் ஆசை கொள்ளுது.
காட்டுக்குள்ளே சரணகோஷமான பிளக்குது. காட்டுக்குள்ளே சரணகோஷமான பிளக்குது. வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது. வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது. சொல்லுங்க.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார்.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார்.
ஐயன் வேங்கை மீது அமர்ந்து கொண்டு அருளும் தருகிறார்.
ஐயன் வேங்கை மேலே அமர்ந்து கொண்டு அருள் தருகிறார்.
நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார்.
நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார்.
ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார்.
ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார். எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
சாமியே ஐயப்போ, ஐயப்போ, சாமியப்பா, சரணமப்பா, சரணமப்பா,
ஐயப்பா, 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 ஐயப்போ, சாமியே. தெய்வம் குருநாதன் என்பவா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பவா.
உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதினால் அன்னை என்பதா.
உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா.
உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா.
உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா.
ஞானதானம் தந்த என்னை தந்தை என்பதா.
உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா.
உன்னை
தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா.
சேரும் செல்வமெல்லாம் உன்னை ஒன்றோ, பாடும் பாடலெல்லாம் உன் தயவன்றோ.
சேரும் செல்வமெல்லாம் உன் தயவன்றோ, பாடும் பாடலெல்லாம் உன் தயவன்றோ.
இந்த நேரமெல்லாம் உன் நினைவன்றோ, எங்கள் குடும்பமே உன்னை மறக்குமா? ஒவ்வொரு அரிசியிலும் உன் முகமென்றோ. சுவாமி
ஐயப்பா சரணம் ஐயப்பா, நீ இருக்கிறாய் அது போதும் ஐயப்பா.
சில நேரம் உன்னை நினைக்கும் போது கண்கலங்குதப்பா. உன்னை
தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பவா. உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பவனால் அன்னை என்பதா.
வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே, வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே, போகும் பயணம் எங்கே நான் அறியேனே. கரையை பார்க்கிறேன் எதுவும் தெரியல, கடலை பார்க்கிறேன் அலையும் அடங்கல, உன்னை தவிர எனக்கு
ஓம் சுவாமியே.
சாமி அப்பா சரணமப்பா, வந்தோமப்பா, வரோமப்பா, அங்கப்பா, எல்லையப்பா, பாயப்பா, பாயப்பா, சாமியே, ஐயப்பா, சாமியே,
ஐயப்பா, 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 சாமியே, ஐயப்பா,
சாமியே திண்டாகட்டும், ஐயப்பா திண்டாகட்டும்.
ஐயப்பா திண்டாகட்டும், சுவாமியே திந்தகத்தோ.
ஐயப்பா திந்தகத்தோ.
சுவாமியே திந்தகத்தோ.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
அங்கலப்பா.
ஐயப்பா.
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 சோமப்பா.
ஐயப்பா.
ரோமப்பா.
ஐயப்பா.
பாயப்பா.
ஐயப்பா.
பாயப்பா.
ஐயப்பா.
குருநாதா.
ஐயப்பா.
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 குருநாதா.
ஐயப்பா.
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 சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
వచ్చి వచ్చి అయ్యప్ప.
వచ్చినారు అయ్యప్ప.
వచ్చి వచ్చి అయ్యప్ప.
వచ్చినారు అయ్యప్ప.
వచ్చినారు అయ్యప్ప.
వచ్చి వచ్చి అయ్యప్ప.
వచ్చినారు అయ్యప్ప.
వచ్చి వచ్చి అయ్యప్ప.
ఎక్కడ వస్తారు అయ్యప్ప?
అక్కడ ఉండారు అయ్యప్ప.
ఎక్కడ వస్తారు అయ్యప్ప?
ఇక్కడ ఉండారు అయ్యప్ప.
ఎక్కడ వస్తారు అయ్యప్ప?
ఇక్కడ ఉండారు అయ్యప్ప.
ఎక్కడ వస్తారు అయ్యప్ప?
ఇక్కడ ఉండారు అయ్యప్ప.
சாமியே திந்தகத்தோ.
అయ్యప్ప తిందగతో.
சாமியே திந்தகத்தோ.
అయ్యప్ప తిందగతో.
ஐயப்பா திந்தகத்தோ.
స్వామియే తిందగతో.
சாமி சாமி ஐயப்பா.
శరణ శరణం అయ్యప్ప.
சரண சரண ஐயப்பா.
స్వామి స్వామి అయ్యప్ప.
சாமி சாமி ஐயப்பா.
శరణ శరణం అయ్యప్ప.
சாமியே.
అయ్యప్ప.
ஐயப்பா.
స్వామియే.
சாமியே.
అయ్యప్ప.
ஐயப்பா.
స్వామియే.
சாமியே. ஐயப்பா.
స్వామియే.
சாமியப்பா.
అయ్యప్ప.
சரணமப்பா.
అయ్యప్ప.
வந்தோமப்பா.
అయ్యప్ప.
அங்கலப்பா.
అయ్యప్ప.
பாயப்பா.
అయ్యప్ప.
ஐயப்பா.
అయ్యప్ప.
பாயப்பா.
అయ్యప్ప.
குருநாதா.
అయ్యప్ప.
ஐயா கந்தவாசா.
అయ్యప్ప.
ஐயா கோபாலா. சாமியே திந்தகத்தோ.
అయ్యప్ప తిందగతో.
சாமியே திந்தகத்தோ.
అయ్యప్ప తిందగతో.
ஐயப்பா திந்தகத்தோ.
స్వామియే తిందగతో.
சாமியே திந்தகத்தோ.
అయ్యప్ప తిందగతో.
ஐயப்பா திந்தகத்தோ.
స్వామియే తిందగతో.
சாமி சாமி ஐயப்பா.
శరణం అయ్యప్ప.
சாமி சாமி ஐயப்பா.
శరణ శరణం అయ్యప్ప.
சாமி சாமி ஐயப்பா.
శరణ శరణం అయ్యప్ప.
சாமி.